Hello friends, welcome to my channel. தமிழர்கள் அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வீடியோவில் போகி அன்னைக்கு வீடை எல்லாருமே சுத்தம் பண்ணுவோம். சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அதை அப்படியே இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் செஞ்சால் மறுபடியும் தூசு ஒட்டடை படியாமல் இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒட்டடை வந்து நிறைய பிடிக்கிறதுக்கு காரணம் இந்த ஸ்பைடர் எட்டுக்கால் பூச்சி. ஸோ அது நமக்கு அதிகமாக வராமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, பச்சை கற்பூரம், சவ்வாது இது ரெண்டுத்தையும் சம அளவில் எடுத்து மிக்ஸ் பண்ணி லேசாக பன்னீர் கலந்து கொஞ்சம் கொழ கொழப்பாக கையில் தேய்ச்சி செவத்தில் வந்து அங்கங்கே ஒரு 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 முழு செவத்தில் ஒரு 4-5 இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மஞ்சள் குங்குமம் வைப்போம்ல, செவத்தில் ஏதாவது மஞ்சள் குங்குமம் வைக்கணும்னா எப்படி வைப்போம், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தடவி விட்டுறணும். ரொம்ப வெளியில் தெரிகிற மாதிரியும் தடவாமல் லைட்டாக அங்கங்கே தடவி விட்டுறணும். இந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை இருக்கிற வரைக்கும் எட்டுக்கால் பூச்சி வந்து அதிகமாக அந்த இடத்துல வராது. ஸோ நமக்கு நூலாம்படை வந்து சேராமல் இருக்கும். அதுக்காக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். அடுத்தது mahalakshmiயோட அருள் முழுவதுமாக நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு வீடு துடைக்கும் போது என்ன பொருள் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல நார்மலாக ஒரு தண்ணி எடுத்து எதுவுமே கலக்காமல் வெறும் தண்ணியை ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக மாப் பண்ணி விட்டுறணும். அது கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் வேற ஒரு தண்ணி எடுத்து ஏற்கனவே எடுத்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இன்னொரு தண்ணியை எடுத்து அதுக்கப்புறம் வீடு துடைக்கிறதுக்குன்னு ஏதாவது தூபப்பொடி அந்த மாதிரி கடையில் கிடைக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நான் லாஸ்ட் இயர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வாசனை பொருட்கள்லாம் வச்சு பவுடர் எப்படி தயாரிக்கிறது அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த பவுடரை தான் நான் வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன். அந்த வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் இருந்ததுன்னா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற இந்த பொருட்கள்லாம் சேர்த்துக்கோங்க. முதல்ல கல்லுப்பு, பச்சை கற்பூரம், சவ்வாது, ஒரு அரை எலுமிச்சை பழம், மஞ்சள், இந்த 5 பொருட்களை வீடு துடைக்கக்கூடிய தண்ணியில சேர்த்து துடைக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ நான் சொன்ன tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.